ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களை Ammu Samayalukku வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம அவரைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். அது நடக்கலை போட்டு பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பல்லாரி எடுத்து வெட்டி வச்சுருக்கிறேன். 1/4 கிலோ அளவுக்கு அவரைக்காய் வெட்டி வச்சுருக்கேன். நிலக்கடலை முத்து கொஞ்சம், ஒரு பச்சை மிளகா எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு தாளிக்கணும். அதில் நம்ம வெட்டி வச்சுருக்கிற பல்லாரியை ஆட் பண்ணணும். நல்லா வதக்கி விடணும். ரொம்ப வதங்க வேண்டாம். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வெட்டி வச்சுருக்கிற அவரைக்காவை போட்டு கிளறி விடலாம். இப்போ காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி தெளித்து நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் காய் வெந்த பிறகு நம்ம பார்க்கலாம். காய் வேகிறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்கிற நிலக்கடலை முத்து, ஒரு வரமிளகாய் போட்டு நம்ம பல்ஸ் மோடில் திரிச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய் ஓரளவு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பொரியலுக்கு தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடணும். இப்போ நம்ம லாஸ்ட்டாக நம்ம திரித்து வச்சுருக்கிற அந்த நிலக்கடலை பொடியை நம்ம தூவிடலாம். நீங்களும் ஒரு முறை இதே போல் செஞ்சு பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். காய் சாப்பிடாத சின்ன பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இந்த மாதிரி முறையில் தான் எங்கள் வீட்டில் பண்ணுறேன். நீங்களும் பண்ணி பாருங்கள். Thank you.